ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா காசாக்குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துடலாம். காசாக்குள்ள வந்து இதுவரையுமே ரூல்ஸை மீறி பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டே இருக்குது. அதுல வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா ரஃபாக்குள்ள அந்த ரஃபாவுடைய அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய போராளிகளுக்கு நடுவுல வேற சண்டைகள் வந்துட்டு இருக்கு. போராளிகள் வெளியே வந்து இஸ்ரேலோடு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ரூல்ஸ் வயலேஷனான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு போர் நிறுத்தும் போதே அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போராளிகள் வந்து சிக்கியிருக்காங்க, காசாவை சேர்ந்தவங்க ஹமாஸ் அமைப்பு, அவங்கள வெளியே கொண்டு வரக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு சரி நீங்க வந்து போரை நிறுத்துங்க, பிணை கைதிகளை ஒப்படைங்க, அந்த இரநூறு பேர்த்த நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேசி போட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு என்ன பண்றாங்க, இஸ்ரேல் வந்து மறுக்கிறனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட்ல மட்டும் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ராணுவத்தோடு வந்து சண்டையில ஈடுபட்டு இருக்காங்க. மொத்தத்துல காசாக்குள்ள வந்து இன்னுமே வந்து முழுமையான ஒரு அமைதி வரலைன்னு தான் சொல்லணும். பத்தாததுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போது ஸ்மார்ட் போன் மூலமாக, அதாவது ஸ்மார்ட் போன்லாம் என்ன பண்றாங்கன்னா கம்மி விலைக்கு வித்து கொடுக்குறாங்க காசாக்குள்ள. இதை வந்து ஏற்பாடு பண்றதே இஸ்ரேல் தான். வெளியிருந்து சாப்பாட்டு பொருளே அங்கே வரமாட்டேங்குதாமா, ஆனா ஃபோனெல்லாம் உள்ள விட்டுட்டு இருக்காங்க ரொம்ப கம்மி விலைக்கு. அதாவது அந்த மக்கள் ஏற்கனவே வந்து கஷ்டத்துல தான் இருக்காங்க. அங்க ஒரு முட்டை விலையே நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த மக்கள் அங்க ஒரு முட்டை ஒரு பாலை வாங்கியே வந்து குடிக்கிறாங்க. நேத்து கூட ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்தேன், ஒரு குழந்தை கடந்த ரெண்டு வருஷமா வந்து முட்டையே சாப்பிடலையாமா. அது அந்த முட்டையை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாலாம் துள்ளி குதிக்குது. நினைச்சு பாருங்க, நமக்கு அது ஒரு சாதாரண முட்டை தான், ஆனா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், ரெண்டு வருஷமா முட்டையே பார்க்கல, பாலே பார்க்கல, சுத்தமான உணவே சாப்பிடல, ஒரு பிரெட்டு கூட சாப்பிடலன்னு எப்படி இருந்திருக்கும், நான்வெஜ்ஜே பார்க்கலன்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்க, இஸ்ரேலு பல ட்ரக்குகளே உள்ள விடாம வச்சு போட்டு இந்த கேஜெட்ஸ் இருக்கக்கூடிய ட்ரக்குகளே உள்ள விடுறாங்க விற்கிறதுக்குன்ட்டு. அதுவும் ரொம்ப கம்மி விலையில வந்து விடுறாங்க மக்கள் வாங்கக்கூடிய வகையில. ஏன்னா வந்து அதை வாங்குறாங்கன்னா அது மூலமா தான் மற்ற நாடுகள்ல அவங்களே சேர்ந்தவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ண முடியும். இல்லை வந்து ஏதாவது வந்து வீடியோ நிறைய பேர் அங்கிருந்து போடுறாங்க, அது மூலமா அவங்க ஹெல்ப் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் கிடைக்கும். அதனால என்ன பண்றாங்க, அதுக்கு வந்து மெனக்கெட்டு செலவு பண்ணி வாங்குறாங்க. அதுல என்ன பண்ணியிருக்கானுங்க, வெடிக்கிற மாதிரி ஏற்பாடு. இப்போ அங்கே வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்றவங்க நிறைய பேர் வந்து வெடித்து இப்போ இறந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து போரை நிறுத்தினாலும் மக்களை வந்து அழிக்கணுங்கக்கூடிய எண்ணத்தை மட்டும் கைவிடலை அப்படிங்கிறது தெரியுது. இப்போ அதனால அங்கே ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வாங்காதீங்க, இது இஸ்ரேலுடைய ஏற்பாடு, இஸ்ரேலே ஏற்பாடு பண்ணி தயாரிச்சு தான் கொடுத்துருக்காங்க. எப்படி லெபனான்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணி ஒரே நேரத்தில் நாலாயிரம் பேத்துக்கு மேலே அந்த பேஜர் விபத்துலாம் ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபோன் யூஸ் பண்ணாவே வெடிக்கிற மாதிரிலாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வாங்கி வாங்கி யூஸ் பண்றவங்க அங்கங்கே இறந்துட்டு இருக்காங்க. கூட இருந்தவங்களுக்கும் சேர்த்தி கை காலு கண் பார்வை போறது இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் இல்லாம நம்ம ஷார்ட்ஸ்ல பார்த்தாவே கஷ்டமா இருக்கு. இன்னும் அந்த மக்கள் வந்து தாங்க முடியாத பனியில வீடு கூட இல்லாம இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த கிளைமேட்டுக்கு நம்மளால வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. இறைவன் தான் போதுமானவன். ஒரு பக்கம் இப்படி ஒரு தகவல் இருந்தா மறுபக்கம் இன்னைக்கு ஏமன்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கப்பலை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதாவது வந்து மத்திய கிழக்குல வந்து வந்துட்டு இருந்த ஒரு கப்பலை வந்து இல்லீகலா வராங்க, இவங்க வந்து என்ன பண்றாங்க, கொடியை மாத்தி போட்டுட்டு சிக்னல்லாம் வந்து கட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு எங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக திருட்டுத்தனமா வராங்க அப்படின்னாவே அந்த கப்பல் யாரு தான் இருக்கும், அதிகமா வந்து இஸ்ரேலுக்கு போற கப்பலாக தான் இருக்கும். அவங்களுக்கு தான் அந்த பக்கமா வந்து கப்பல் வந்து கொண்டு இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்தாலும் அந்த பக்கம் இஸ்ரேலுக்கு வரக்கூடிய கப்பல் மேலதான் ஒரு குறி இருந்தனால அவங்க தான் பயந்துட்டு இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி போர்ச்சுகீஸ் கப்பல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இவங்க வந்து என்ன பண்ணாங்க, கொடியை மாத்தி போட்டுலாம் ஏமாத்துனாங்க. அப்பவே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப்பலை வந்து கைப்பற்றியிருக்காங்கன்னு சொல்லணும். இது எந்த நாட்டுடைய கப்பல், இது யாருக்கு போகுது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து அஃபீஷியலா யாரும் கிளைம் பண்ணாம இருக்கிறாங்க. காசால எல்லா விஷயமும் முடிஞ்சிருந்தா கூட வந்து ஏமன்ல இருக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, செங்கடல்ல அமைதியா இருந்திருப்பாங்க. ஆனா இவங்க காசால வந்து விஷயத்தையும் முடிக்கல, இன்னொன்னு ஏமன்ல வேற கடைசியா போய் பெரிய தாக்குதலை படுத்திட்டு தான் போரை நிறுத்தினாங்க. ஏமனுடைய ஜனாதிபதியெல்லாம் போய் தாக்குதல் நடத்தினாங்க இஸ்ரேல்னு நமக்கு தெரியும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. அதனால வந்து ஏமன்ல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஹவுதிஸ் வந்து தொடர்ச்சியாக கப்பலை முடக்கக்கூடிய வேலைகள்ல தான் ஈடுபட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து முறியடிக்கிறதுக்காக தான் இந்த அமெரிக்காவை வச்சு எப்படியாவது ஏமனை அழிக்கணுங்கிறதுக்காக சவுதிட்டையும் யூஏஇட்டையும் பேசிட்டு இருக்காங்க. அவங்களும் அப்பப்போ எது எதையோ செஞ்சு பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்கனாலெல்லாம் வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய இந்த போராளிகளை வந்து கையாள முடியாம இருந்து கொண்டிருக்கு. இதுதான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.